ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode. இன்னைக்கு மைசூருக்கு பக்கத்தாப்புல இருக்கிற ஒரு ஸ்ரீரங்கப்பட்டணா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிறோம். ஸ்ரீரங்கப்பட்டணாவில் என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான பெருமாள் கோயில் இருக்குது. 108 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. இந்த பெருமாள் கோயில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் மாதிரியே இதுவும் இருக்கும். உள்புற தோற்றம் பாருங்கள், மிக பிரம்மாண்டமான சிற்பக்கலைகளுடன் இருக்குது. அருமையான இந்த கோயிலை உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கிறேன். கோயிலுடைய உட்பிரகாரத்தில் வந்து நம்மளுக்கு வீடியோ அனுமதி இல்லை, இருந்தாலும் வெளிப்புறம் எல்லாம் சிறந்த முறையில் படமாக்கப்பட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நஞ்சன்கூடுலேருந்து ஸ்ரீரங்கப்பட்டணா போகிறதுக்கு துருவண்டி அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதனால் நம்ம மைசூர் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம்னா அங்கேருந்து உங்களுக்கு ஸ்ரீரங்கப்பட்டணாவுக்கு நிறைய பஸ்கள் போகுது. அதனால் நம்ம வந்து முதல்ல மைசூர் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம இப்போ புறப்பட்டோம். வெறும் 25 ரூபா தான் சார்ஜ். அங்கேருந்து போகிற வழியில் மைசூர் அரண்மனை கண்கொள்ளா காட்சியாக பாருங்கள் தெரியுது. நம்ம அந்த ரோட்டு வழியால் தான், அரண்மனை இருக்கிற சாலை வழியால் தான் போயிட்டுருக்கோம். மழை ஈரத்துக்கு சாரலோட அருமையான மலை பின்னணியில் பாருங்கள். மைசூர் அரண்மனை வாசல் அவ்வளோ அழகாக இருக்குது, ஜொலிக்குது. அதை தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த மைசூர் அரண்மனை வந்து கர்நாடகாவில் 2 இருக்குது. அது ஒன்று இந்த மெயின் அரண்மனை, இன்னொன்று திப்பு சுல்தான் அரண்மனை. 2 இருக்குது. நம்ம ஏர்போர்ட் தாண்டி போயிட்டோம். ஏர்போர்ட்டு தாண்டி போனோடனே சாமுண்டீஸ்வரி கோயில் சோத்துக்கை பக்கம் ரைட் சைடு இருக்குது. அதையும் பார்க்கறதுனா நீங்கள் மலை மேலே இருக்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இப்போ நம்ம மைசூர் மெயின் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். பல கடைகள், ஹோட்டல்கள் அப்படின்னு மிக பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம வந்து கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு ஒரு 5, 5:30க்கு போகணும். அதனால் சீக்கிரம் நம்ம வந்துட்டோம். இப்போ ஸ்ரீரங்கப்பட்டணா பஸ் ஸ்டாண்டில் நம்ம பஸ்ஸு வந்து இறங்கிட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோட்டை வாசல் நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது. பாருங்கள், கோட்டை வாசல் மாலை நேரத்தில் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. யானை கோட்டை வாசல் அப்படிம்பாங்க. அது வழியால் தான் நம்ம நடந்து போகிறோம். ஒரு அரை கிலோமீட்டர் பக்கமாக நீங்கள் நடந்து போயிட்டீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கோட்டை வாசலை தாண்டி 2 சுற்று இருக்குது மதில் சுவர். மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்குது அந்த காலத்தில். அதை நீங்கள் அந்த கோட்டை வாசலை தாண்டி போயிட்டீங்கன்னா ஸ்ரீரங்கப்பட்டணா பெருமாள் கோயிலுக்கு, ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு போகிறதுனா உங்களுக்கு ஆட்டோ வசதி இருக்குது. அங்கேருந்து ஒரு ஆட்டோவுக்கு ஒரு நபருக்கு 50 ரூபா கேட்பாங்க. பேசி முடிச்சுக்கிட்டு நீங்கள் அந்த கோயிலுக்கு போகலாம். ஒரு 10 நிமிட பயணத்தில் உங்களுக்கு ஆட்டோவில் கோயில் உங்களுக்கு ஸ்ரீரங்கநாதர் கோயில் வந்துடும். ஸ்ரீரங்கநாதர் கோயில் வந்து கிபி 984ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து ரங்கநாத சுவாமி மூலவர், தாயார் ரங்கநாயகி. இது வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக மனு கொடுத்துருக்காங்க, பரிசீலனையில் இருக்குது. மிக அற்புதமான இந்த கோயில் வந்து அகண்ட பாதைகள், மிக பிரம்மாண்டமான பாதை அமைப்பெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. அது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, வேறு லெவலில் இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் மாலை நேரத்தில் போகும்போது அவங்க அந்த பாடல் இசை கோயிலேருந்து வர்ற அந்த ஒலிபெருக்கியில் ஒரு நல்ல அற்புதமான மங்களமான பாடல்கள்லாம் இசைச்சிருந்தாங்க. நம்ம வந்து இப்போ ஆட்டோக்கார்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டோம். சுற்றி வர கடைகள்லாம் இருக்குது. நீங்கள் சுவாமிக்கு பிரசாதங்கள் இங்கெல்லாம் விற்கிறாங்க, அர்ச்சனை தட்டுகள் இங்கே விற்கிறாங்க. அதையெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். மெயின் ரோடு எங்கேயும் நீங்கள் சுற்ற வேண்டியதில்லை. கோட்டை வாசல்லேருந்து ஆட்டோ மூலிமா நீங்கள் வந்தீங்கன்னா கோயில் வாசப்படியிலே வந்து இறக்கி விட்டுறாங்க. நீங்கள் இங்கேயே வந்து ஆட்டோக்காரரை வெயிட் பண்ண சொன்னீங்கன்னா மறுபடியும் ரிட்டன் நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஆட்டோக்காரர் உங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு முன்னாடி வெறும் துளசி மாலைகள் நிறையா விற்கிறாங்க. அந்த மூலவருக்கு சாத்துறது அங்கே துளசி மாலை தான் பாருங்கள். துளசியை தவிர வேறு எந்த பூக்களும் அங்கே விற்கிறதா எனக்கு தெரியல. பிரம்மாண்டமான கோயில் வாசலை பார்க்குறோம். அது வழியால் நம்ம போகணும். சிறப்பு கட்டணம்னு எனக்கு தெரிஞ்சதுக்குள்ளே எதுவுமே கிடையாது. எல்லாரும் தர்ம தரிசனத்திலே வரிசையில் நின்றுக்கலாம். சிற்ப சிலைகளுக்கு வந்து வார்த்தைகளால் வர்ணிக்க முடியல. அந்த மாலை நேரத்தில் நல்ல சாரல் மழை தூரக்கூடிய அந்த நேரத்தில் தான் நான் கோயிலுக்குள்ளே இருந்தேன். பெருமாளை வரிசையில் நின்று திவ்ய தரிசனம் பார்த்தேன். அவ்வளவு பக்கத்தாப்பில் இருந்து பெருமாளை நான் பார்த்துட்டு மறுபடி நான் ஈரோடு பஸ்ஸுக்கு நான் புறப்பட்டேன். கோயிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற வழியில் இந்த திப்பு சுல்தான் மஸ்ஜித் இருந்தது. மிக அழகாக இருந்தது. பழைய காலத்து கட்டடம் இன்னும் பாதுகாப்பில் இருக்குது. தொடர்ந்து எனது வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.